Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கட்டிங் வீடியோ வந்து அப்லோடு ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் இந்த வீடியோ ரெண்டாவது அப்லோட் பண்ணுவேன். ஒரு சாரியில் ப்ளவுஸ் ஆல்ரெடி அவங்க கட் பண்ணி எடுத்துட்டாங்க. மாமோட ஓல்டு பட்டு சாரியில் நம்ம டாட்டருக்கு வந்து பட்டு பாவாடையும் பிரின்சஸ் கட் பேக் ஓப்பன் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு ஆஃப் சாரி க்ரீன் கலர் அவங்க வந்து ஆல்ரெடி வச்சுருக்காங்களாம். கட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த கட்டிங் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் இன்னும் தெளிவாக புரியும். சாரியில் அங்கங்கே ஃபேடாக இருந்துச்சு. அந்த ப்ளவுஸ்க்கு கட் பண்ணும்போது அதெல்லாம் அவாய்ட் பண்ணி நல்லா இருக்கிற துணியில வந்து ப்ளவுஸ்க்கு நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். முந்தானே எடுக்கல. உள் சுத்துல வந்து ஃபுல்லாகவே ஜரி உள்ளது. உள் சுத்துல வந்து பிளைனாக இருந்துச்சு, அதை தூர கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முந்தானையும் இல்லாமல் உள் சுத்தும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நாலு மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் தான் ஒரு பட்டு பாவாடையும் பிரின்சஸ் கட் ப்ளவுஸும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு சார் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்க ஐடி நேம் மறந்துட்டேன். அவங்க வந்து என்ன வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆப்போசிட்டில் வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லி, அப்போ தான் வீடியோ தெளிவாக தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thank you sir, நன்றி சார். எனக்கு நான் அதான் சொல்லியிருந்தேன், வீடியோ எடுக்க அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, எப்படி எடிட் பண்ணுறங்கிற நாலேஜ் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் எப்போதும் அந்த கபோர்டு கிட்ட ஒட்டி போட்டு எடுப்பேன்னா, ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க மிஷினுக்கு பக்கத்தில் வச்சுட்டு எடுங்க அப்படின்னாங்க. அங்கே செட் ஆகலை. அதனால இப்போ வந்து நான் மிஷினை சென்டரில் நகட்டி போட்டிருக்கேன். அங்கே பாருங்க, ஃபோனை வந்து ஆப்போசிட்ல வச்சிருக்கேன். சென்டரில் நோட்டி போட்டு அந்த சைடு உட்காந்து தைக்க போகிறேன். ஃபுல்லாக தைக்கிறது எல்லாமே வந்து இன்னைக்கு இது புதுசாக இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சக்ஸஸ் ஆகுதான்னு பார்ப்போம். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து சிஸ்டர் பிரதர்ஸ் யாரா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் எப்போதுமே எனக்கு வேணும். உங்களோட நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் எனக்கு எனர்ஜியே. ஸ்டிச் பண்ண போயிடலாமா? நல்லா தெரியுதா? தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த டைம் சக்ஸஸ் ஆகுமா? இப்போ வந்து நூல் பாருங்க. நூல் நான் சுற்றி ரெடியாக எப்போதுமே வச்சிருப்பேன் வீடியோ எடுக்கிற முன்னாடி. இன்னைக்கு எடுத்து வைக்க மறந்துட்டேன். நூல்லாம் சுற்றி ரெடியாக வச்சிருக்கேன். இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட்டு இந்த முன்பக்கம் பார்ட் இருக்கு இல்லையா, பிரின்சஸ் கட்டில் முன்பக்கம் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா தனி, அதை வந்து எடுத்திருக்கேன். முன்பக்கம் பார்ட்டை, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு சரிங்களா. இது என்னன்னா தைக்கும் போது ரொம்ப கவனமாக தைக்கணும். இப்போ நான் கரெக்டாக வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து சுற்றி அடிச்சுக்கலாம். அடிச்சிட்டோம், சுற்றி அடிச்சிட்டேன். இப்போ சுற்றி வெட்டி விட்டுக்கலாம். நம்ம சுற்றி அடித்து கட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி தையல் போட்டோம், வெட்டி விட்டுக்கலாம். இப்போ தச்சு பழகுறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்லாம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். துணி எக்ஸ்ட்ரா சுற்றி விட்டுட்டு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணி விடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? சில பேர் என்ன பண்ணிடுவோம்னா மாற்றி தைச்சோன்னே இப்படி ஆயிரும், ரெண்டும் ஒரே பக்கத்தாக ஆயிரும். இப்போனா கரெக்டாக இருக்கா? இது முடிஞ்சுது. இது என்ன பண்ண போகிறோம்னா கழுத்து அடித்து திருப்ப போகிறோம். திருப்பிக்கலாமா?
இந்த வளைவில் திருப்பும்போது கொஞ்சம் ஸ்லோவாக அடித்து திருப்புங்க, உங்களுக்கு அந்த வளைவு கரெக்டாக கிடைக்கும். விட்டுக்கலாம், ஸ்நாச் வெட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, லைனிங்ல நான் அமுக்கடி போடணும். இந்த இதில் தான் தையல் போட போகிறேன், தெரியுதா? அமுக்கடி போட்டுட்டேன். இப்போ நம்ம திருப்பி கழுத்து அடிச்சுக்கலாம். எதுவுமே ஃபஸ்ட்டு அவசரப்படாமல் பொறுமையாக நம்ம தைச்சோன்னா ஈஸியாக வரும். கழுத்து ஷேப்புக்கெலாம் பொறுமையாக தைச்சா ரவுண்ட் ஷேப் வந்திருக்கு. இப்போ நான் சுற்றி அடிக்க போகிறேன். சுற்றி தையல் போட்டு எக்ஸ்ட்ராஸ் வெட்டி விட போகிறேன். துணியெல்லாம் அப்படி ஒன்று போல் இழுத்து விட்டு தைங்க, இல்லைன்னா சுருக்கு அங்கங்கே இருக்கும். இப்போ இந்த முன்பக்கத்துக்கு தைச்சிட்டோமா. இப்போ வந்து சுற்றி அடித்து இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை இதில் அட்டாச் பண்ண போகிறோம். அப்புறம் ரெண்டு கரெக்டாக இருக்கான்னு, கரெக்டாக இருக்கா? இப்போ வந்து இதை நம்ம தைக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு இப்படி அப்படியே இப்படி இருக்கா இப்படியே போடுங்க. இதுல இருந்து அண்டர் ஆம்கோல்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம் தைக்கிறதுக்கு. கரெக்டாக வரணும், முக்கியம். பொறுமையாக தைங்க, கரெக்டாக வரணும். பார்த்தீங்களா, இந்த வளைவு வந்தால் இதான் அந்த கப் சைஸ். இங்கே வளைவு கரெக்டாக வரணும். பாருங்க, ஒரு சைடு தைச்சிட்டேன். இதான் கப் ஷேப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கத்து இருக்கா, இப்படியே திருப்பி போட்டு இங்கே இருந்து தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆம்கோல்லேருந்து ஆரம்பித்தோம், இப்போ கீழேருந்து ஆரம்பிப்போம். நல்லா இழுத்து பிடிச்சிட்டு பார்த்தீங்களா, அப்படியே தைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த பிரின்சஸ் கட்டுக்கு அமுக்கடி போட்டுக்கலாம். துணி இருக்கு இல்லையா, அதை இந்த சைடில் எடுத்து விட்டு மேலே அமுக்கடி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்க தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த இது பிரின்சஸ் கட் கொஞ்சம் பாடிக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிறக்காண்டி நம்ம அப்படி தச்சிருக்கோம். பாருங்க, இப்போ வந்து முன் பக்கம் முடிஞ்சுது, பின் பக்கத்துக்கு போய்க்கலாம். ஹூக்கு தானே வைக்க போகிறோம். ஸோ இப்போ ஆஃபாக கட் பண்ணியாச்சு. இப்போ கழுத்து அடித்து திருப்பிக்கலாம். அடிச்சிட்டேன். இப்போ வெட்டி விட்டுக்கலாம். இது வெட்டி விடும்போது கொஞ்சம் கவனமாக ரொம்ப கம்மியாக வெட்டுங்க, தையலுக்கு அங்கிட்டு போயிடக்கூடாது, துணி வீணாயிரும். அமுக்கடி எப்போதும் போல் லைனிங்கில் திருப்பிக்கிட்டு தையல் போட்டுக்கலாம். கழுத்து அமுக்கடி போட்டேன். இப்போ சுற்றி அடித்து நம்ம கட்டு எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட்டுக்கலாம். பண்ணி விட்டுக்கலாம். மடிச்சு அடிச்சுட்டு டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ பேக்கில் ஒன்று முடிஞ்சிட்டு இன்னொரு பக்கம் தச்சிடலாமா? நான் எப்படி வச்சனோ அப்படியே அடித்து திருப்பிக்கலாம். இப்போ திருப்பி போட்டு அடிச்சுக்கலாம். சுற்றி அடித்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படித்தான் இப்படித்தான் வரும். ஒக்கி வைக்க போகிறோம். இந்த சைடு we வைக்க போகிறோம். அதனால இதில் காட்டன் we வைக்கிறதுக்கு வந்து காட்டன் லைனிங்கை கொடுத்துக்கலாம்.
வி வைக்கிற பக்கத்து வந்து இந்த பார்த்தீங்களா, வி வைக்கிற பக்கத்துக்கு நான் காட்டன் துணி தான் இந்த மடித்து அடித்து வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ வந்து வி வைக்கிறதுக்கு வந்து எப்போதுமே உள் பக்கத்து வச்சு தையல் போட்டு இப்படி உள் பக்கத்துலேருந்து இப்படி பரட்டி எடுத்து தான் வி பார்ப்போம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இது. இப்போ வந்து நான் அந்த சைடெலாம் மடித்து அடித்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ தையல் போட்டுக்கலாம். இப்போது இப்படி வச்சு வச்சு நம்ம வி போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த மடிச்சடிப்போம் இல்லையா, அந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, நாலு ஊக்கு போதும். இப்போது இந்த சைடு கொக்கி வைக்கிறதுக்கு வந்து வச்சுக்கலாம். வச்சு அடித்து திருப்பணும். இதுக்கு இப்போ மடிச்சு அடிச்சுக்கலாம். இப்போது அப்படி திருப்பி ஒரு அமுக்கடி போட்டுக்கிட்டால் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இப்படி மடித்து அடித்து இப்போ வந்து பார்த்திங்களா வி வைக்கிறதுக்கு தைச்சிட்டோம், கொக்கி வைக்கிறதுக்கு வச்சு ரெடியாக வச்சுட்டோம். இப்போ இந்த ஷோல்டரையும் முன்பக்கம் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தும் ஜாயின் பண்ணியாச்சு. இது பின்பக்கம் சுற்றி அடித்து நம்ம கையதோட அட்டாச் பண்ணிக்கலாம் இல்லையா? வெளிப்பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு அடிச்சிட்டோம், தையல் போட்டோம். இப்போ வந்து இப்படி பரட்டிக்கிட்டு அமுக்கடி போட்டுக்கலாம். இப்போ இப்படி வச்சு மேலே தையல் போட்டுக்கலாம்.
முடிச்சிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு கையை தச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மடித்து தையல் போட்டுக்கோம்ல, இது பேக் சைடு வர மாதிரி வச்சுட்டு நம்ம சென்டர்லேருந்து கை ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இன்னொரு தையல் போட்டுக்கலாம். கையை அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ அந்த கையை அட்டாச் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணியாச்சு. இன்னொரு கையும் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடெலாம் மடித்து அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முன் பக்கம், இப்போ பின்பக்கம் மடிச்சு அடிச்சுக்கலாம்.
மடிச்சு அடிச்சிட்டோம், பின் பக்கத்துக்கும் மடிச்சு அடிச்சிட்டோம். இது வந்து கொஞ்சம் அயன் பண்ணால் அப்படி ஜம்முன்னு இருக்கும். பார்த்தீங்களா? மடிச்சு அடிச்சாச்சு. இப்போ பின் பக்கம் டாட் பிடிச்சிக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்க இந்த இருக்குது பார்த்தீங்களா? அப்படி சென்டரை கணக்கு பண்ணி நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இந்த சைடும் எனக்கு அளந்துட்டு இருக்க மாட்டேன், எனக்கு கண்ணிலே குத்து மதிப்பாக தெரியும். ஃபஸ்ட்டு பீனர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்படி வரலன்னா நீங்கள் அளந்து எடுத்து பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த துணி வந்து கொஞ்சம் வட வடன்னு இருக்குது, அயன் பண்ணால் தான் நீட்டாக இருக்கும். ரெண்டு பின்பக்கம் நம்ம வந்து இப்போ சைடு அடிச்சுக்கலாம். இப்படி கையை ஃபஸ்ட்டு நான் ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். இந்த அளவும் கரெக்டாக இருக்குது, நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும் பதினேழு இருந்தால் அந்த மாதிரி. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கலாம். இந்த சைடில் துணி இருக்குது பார்த்தீங்களா, இது ஊசி ஊசியாக நின்னா நம்மளுக்கு வந்து குத்துற மாதிரி இருக்கும். ஸோ மடிச்சு விட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்மகிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லை, இனிமேல் தான் வாங்கணும். ஓவர்லாக் மிஷின் இல்லாமல் எப்படி கவுனெல்லாம் தைக்கிறீங்க அப்படின்னா, கவுன் தைச்சிட்டு இங்கே ஒரு அண்ணா இருக்காங்க, தெரிஞ்ச அண்ணா, அவங்க வந்து பெரிய டெய்லர், அவங்க ஓவர்லாக் மிஷின் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போய் ஃபைனலாக ஓவர்லாக் மட்டும் அடிச்சுப்பேன்.
இப்போ வந்து ப்ளவுஸ் முடிச்சிட்டோம். இந்த காப்பர் கலரு நூல், அதாவது பி அது என்ன ரோப்பு, அது நம்மக்கிட்ட ஸ்டாக் இப்போ இல்லை. பக்கத்தில் கடைக்கு போய் வாங்கிட்டு வர சொன்னேன், அங்கேயும் இல்லை. அதனால் டவுனில் தான் வாங்கணும். நான் இன்றைக்கே கையோட ரோப்பு வச்சு இதில் வச்சு உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு பார்த்தேன். ஆனால் ரோப்பு இல்லாத காரணத்தினால் நாளைக்கு ரோப்பு வாங்கி அதை வச்சு அதுக்கப்புறம் கையில் வந்து ஹேங்கிங் பீடு வைக்கலான்ட்டு இருக்கேன். ஹேங்கிங் பீடு வச்சு ஹூக் வைக்கணும். ஹூக் வச்சுட்டு உங்களுக்கு நாளைக்கு நான் ஃபுல்லாக காமிக்கிறேன்.
இன்றைக்கே பட்டுப்பாவாடையும் இதிலேயே ஸ்டிச் பண்ணி காமிக்கலான்ட்டு பார்த்தேன். எனக்கு முடியலைன்னு சொன்னேன் இல்லையா, அது இதில் தெரியலையேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதோ தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஹேங்கிங் பீட் வச்சு எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சு இந்த ப்ளவுஸை காமிக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஃபுல் ப்ளவுஸை பார்க்கல நீங்கள் பாருங்கள், இதுதான் ஹேண்டு. ஹூக்கு வைக்கல இல்லையா, அப்போ ப்ளவுஸ் பார்க்க நல்லா தெரியாது. அதனால ஹூக்கு பதிலாக பேக் சைடு. ஐயோ ஹூக்கு கலந்துட்டேன். ஒன்றும் ஆகாது, உள்பக்கத்தோட தான் மாட்டிருக்கேன், ஒன்றும் ஆகாது. அடன் இருக்கு. அயன் பண்ணால் நீட்டாக இருக்கும். பாவாடையை வந்து எதுக்கு நான் அன்னைக்கு தைக்கலைன்னா முடியலை. அப்புறம் வந்து நாளைக்கு அயன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வரேன். ப்ளீட்டு வச்சு அயன் பண்ணி காமிச்சா உங்களுக்கு அதோட லுக்கு செமையாக இருக்கும். இதையுமே அயன் பண்ணணும். இதையுமே அயன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஒருத்தங்க வீடியோவில் ஃபோட்டோவில் தம்ப்நெயிலில் அழகழகாக எடுத்து போடுறாங்க. எனக்கு அந்த அழகழகாக எடுக்க தெரியலை, காமிக்கவும் தெரியலை. போட்டால் தான் நச்சுன்னு பர்ஃபெக்டாக இருக்கும். எப்படி காமிச்சாலும் அந்த லுக்கு தெரியலை. இதுக்கு மேலே எப்படி அழகாக காமிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. என்ன பண்ண, நாளைக்கு ஹேங்கிங் பீடு வச்சு ரோப்பெல்லாம் வச்சு உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் அயன் பண்ணியிருந்தேன். அயன் பண்ணி உங்களுக்கு சூப்பராக காமிக்கேன் அடுத்த வீடியோவில். இதை ஒரு பார்ட் வீடியோவாக போட்டிருந்தேன், ஸ்டிச்சிங் வீடியோவை. இதை பார்த்துட்டு இதுக்கு ஹேங்கிங் பீடு வைக்கிறத, ரோப்பு வைக்கிறத, அந்த ரோப்புக்கு பீடு வைக்கிறதெல்லாம், அந்த ரோப்பில் தலகாணி மாதிரி வச்சு அதுக்கு பீடு வைக்கிறது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக பார்ட் டூவாக வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுவேன். இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி காமிப்பேன். நல்லா அயன் பண்ணி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா சியூ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.